ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இயேசுவில் பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு நாள், அற்புதமான நாள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக கடவுள் நம்மை வழி நடத்துகிறார். அந்த இரு இறைவனை இறுக பற்றி கொள்ள சைவ சித்தாந்தத்தில் ஒரு அழகான வார்த்தை உண்டு, சிக்கன கடவுளை பிடித்து கொள்ளுங்கள். அப்படி என்றால் உறுதியாக இறுக பற்றி கொள்வது. ஆக அதற்கெல்லாம் ஒரு பயிற்சியும் ஒரு முயற்சியும் தான் அழகான இந்த வழிபாடு, இந்த திருப்பலிகள், நாம் வருகை தரக்கூடிய பங்கேற்கக்கூடிய ஆண்டவருடைய கல்வாரி பலி. ஆக இந்த நாளில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக நம்மை பண்படுத்த பக்குவப்படுத்த ஆண்டவருடைய இறை வார்த்தை. திருத்தூதர் யோவானினுடைய சீடர் போலிகார்ப் தொடக்க காலத்தில் நடந்த ஒரு அழகான ஒரு சாட்சிய நிகழ்வு. போலிகார்ப்புக்கு வயது எண்பத்தி ஆறு. அப்பொழுது ரோமையின் ஆட்சியின் பொழுது போலிகார்ப்பை பார்த்து ரோமை அதிகாரி சொல்லுகிறார், கிறிஸ்துவை நீ மறுதலிக்க வேண்டும் என்று. அப்பொழுது போலிகார்ப் அந்த அதிகாரிகிட்ட சொல்லுகிறார், எனக்கு வயது எண்பத்தாறு ஆகிறது. இந்த எண்பத்தி ஆறு ஆண்டுகளிலும் ஒரு முறை கூட என் ஆண்டவர் இயேசு எனக்கு தீங்கு செய்தது கிடையாது. நான் ஏன் மறுதலிக்க வேண்டும்? அந்த அதிகாரி, நீ மறுதலிக்காவிட்டால் உன்னை கொடிய விலங்குகளுக்கு போட்டு இரையாக்குவோம், சாகடிப்போம். உடனே போலிகார்ப், அந்த விலங்குகளை எனக்கு அனுப்புங்கள், நான் சாகுவதற்கு கிறிஸ்துவுக்காக தயாராக இருக்கிறேன். மீண்டும் அந்த உயர் அதிகாரி போலிகார்ப்பிடத்தில், இப்படியே நீ பேசிக்கொண்டிருந்தாய் மரத்தூணில் கட்டி வைத்து நெருப்பிட்டு உன்னை கொளுத்துவோம் என்று போலிகார்ப் தைரியமாக சொல்லுகிறார். சாதாரண ஒரு நிமிடத்தில் எரிந்து போகின்ற நெருப்பை குறித்து எனக்கு நீ பயமுறுத்துகிறாய், ஆனால் முடிவில்லாத நெருப்பு கடவுளை அஞ்சாதவர்க்கு ஆண்டவர் வைத்திருக்க, அதை பற்றி உனக்கு தெரியவில்லை என்று போலிகார்ப்பு சொல்லுகிறார். இறுதியாக போலிகார்ப் கடவுளை ஜெபித்துவிட்டு, தந்தையே, உமது துன்பக் கிண்ணத்தில் பங்கெடுக்க என்னை ஏற்றுக்கொண்டதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் என்று கிபி நூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு அவர் எரித்து கிறிஸ்துவுக்காக கொலை செய்யப்பட்டார். தம் வாழ்வை இழப்போர் காத்துக்கொள்வர், தம் உயிரையே இழப்போர் அதனால் வாழ்வடைவர் என்ற நாளுடைய நற்செய்தி. அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதனுடைய விசுவாச நிலை மூன்று வகையாக நாம் பார்க்கலாம், நாம் சிந்திக்கலாம். இன்றைய நாள் முழுவதும் சிந்திக்கலாம், வாழ்நாள் முழுவதும் சிந்திக்கலாம். ஒரு மனிதனுடைய விசுவாச நிலை, நம்மெல்லாம் விசுவாசிகளாக வாழ அழைக்கப்படுகிறோம். அப்படி என்றால் நம்முடைய நிலைகள் மூன்று வகையாக இன்றைய நாளுடைய நற்செய்தியின் பின்னணியில் முதலில் முதல் நிலை என்பது தன்னுடைய உண்மை என்று எண்ணுகின்றவற்றை, தான் எதை உண்மை என்று நாம் எண்ணுகின்றோமோ அந்த மதிப்பீடுக்கு ஏற்றுக்கொள்வது. உண்மை என்பதை எண்ணுகின்ற அந்த மதிப்பீடை ஏற்றுக்கொள்வது முதல் நிலை.
இரண்டாவது நிலை விசுவாச வாழ்வில் ஏற்றுக்கொண்ட மதிப்பீடை நாம் வாழ்வாக்க முயற்சி எடுப்பது. இது இரண்டாம் நிலை. மூன்றாவது நிலை என்பது நாம் ஏற்றுக்கொண்டு வாழ்வாக்க முயற்சி எடுக்கின்ற போது அந்த மதிப்பீடோ அந்த உண்மையை நிச்சயமாக எதிர்ப்புகள் சவால்கள் வருகின்ற போது இறுதி வரை அந்த மதிப்பீடுகளை காப்பது, உயிரை கொடுத்தாவது காப்பது. இந்த மூன்று நிலைகள் தொடக்க கால கிறிஸ்துவ வாழ்க்கையில் இருந்தன. இந்த நற்செய்தி ஏன் எழுதப்பட்டது, இதனுடைய பின்னணி ஏன், இன்றைய நாள் எழுதப்பட்ட நற்செய்தி பின்னணி என்ன என்பதை மத்தேயு சொல்லுவதை உங்களுக்கு சொல்லுகிறேன். முதல் நிலை என்பது தொடக்க கால கிறிஸ்துவர்கள் தங்களுடைய வாழ்வில் இயேசு கிறிஸ்துவை மீட்பராகவும் தலைவராகவும் அவரே மதிப்பீடாகவும் ஏற்றுக்கொண்டனர். They were accepted as a Christ is our Savior and head என்று ஏற்றுக்கொள்கிறார்கள். இரண்டாவது இரண்டாவது நிலை, ஏற்றுக்கொண்ட இயேசுவுக்காக ஜபங்களிலும் வழிபாடுகளிலும் வாழ்விலும் முயற்சி செய்தார்கள், அதை வாழ்ந்து காட்ட முயற்சி எடுத்தார்கள். மூன்றாவது தான் சிக்கல். இப்படி ஆண்டவர் ஏற்றுக்கொண்டதை வாழ்வாக்க முயற்சி எடுக்கின்ற போது பல சிக்கல்கள், பல சவால்கள், குறிப்பாக சக யூதர்களால் அச்சுறுத்தல்கள், ரோமையர்களால் அச்சுறுத்தல்கள். அப்போது குழப்பங்கள், என்ன செய்வது? ஆண்டவர் இயேசுவை பற்றி கொண்டு வாழ்வதா அல்லது ஆண்டவர் இயேசுவை மறுதலிப்பதா என்ற குழப்பமான சூழ்நிலையில் இருந்த பொழுது ஒரு சிலர் தங்களுடைய விசுவாச வாழ்வில் இயேசுவை பற்றி கொண்டு வாழ வேண்டும் என்று வாழ்ந்து மரித்தார்கள். இரண்டாவது, இல்லை எங்களுக்கு இயேசு ஆண்டவரை மறுதலித்தா மறுதலித்தால் தான் வாழ்வென்று இயேசுவை துறந்தார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எழுதப்பட்டது தான் இன்றைய நாளுடைய நற்செய்தி. This is a background of today's gospel. அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், சிலுவையை தூக்கிக் கொண்டு தன்னலத்தை மறந்து என்னை பின்பற்றுவோர்தான் சீடர்கள். ஆக தன் உயிரை காத்துக்கொள்வோர் அதை இழந்து விடுவர், தன்னை இழப்போர் காத்துக்கொள்வர் என்று ஆண்டவருடைய அற்புதமான செய்தி. ஆக அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்வில் நம்முடைய விசுவாச நிலைதான் என்ன? இயேசு கிறிஸ்துவை நாம் எப்படிப்பட்ட அனுபவத்தில் நாம் வாழ்கிறோம்? எப்படிப்பட்ட கிறிஸ்துவ வாழ்வாக நம்முடைய வாழ்வு அமைகிறது? இயேசுவுக்காக நாம் இழக்கக்கூடியது என்ன? எதை நோக்கி நம்முடைய பயணங்கள் என்ற கேள்விக்கான பதிலை இந்த நாளில் நாம் தேடுவோம். இந்த நாளுடைய புனிதர் புனித டொமினிக், ஸ்பெயின் நாட்டை சார்ந்தவர். ஆயிரத்து நூற்றி எழுபத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வாழ்ந்த அவருடைய மிகப்பெரிய கான்ட்ரிபியூஷன் டு the church என்பது மாதாவுடைய பக்தியை அதிகமாக பரப்பியவர் தான் சென்ட் டாமினிக் என்பவர். ஆக ஜெப வாழ்விலும் ஒழுக்கத்திலும் சிறந்து மாதா மேல் அவ்வளோ பக்தி, பிறகு மாதாவுடைய அந்த புகழை பரப்பியது புனித டொமினிக்கினுடைய மிகப்பெரிய பங்கு திருச்சபையில். ஆகவே அன்னையின் துணையோடு ஆண்டவர் இயேசுவின் இறை அனுபவத்தில் இயேசு கிறித்துவக்காக நாம் வாழ்கின்ற மனிதர்களாக வாழ தினசரி கடவுள் கொடுக்கின்ற இந்த பயிற்சியில் முயற்சி எடுப்போம். முயற்சியை பயிற்சியாக்கி பயிற்சியை முயற்சியாக்கும் கடவுள் நாம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.